Episode twenty four. மச்சான் பைக்கோட பிரேக்கை கட் பண்ண முயற்சி பண்ணுறான்டா அப்படின்னு கத்தி சொல்ல உடனே அரவிந்த் பின்னாடியே திரும்பி பார்த்தான். பயங்கரமாக ஷாக்கில் உறைஞ்சு போயிட்டான். ஏன்னா பின்னாடி சந்துரு அப்புறம் அர்ஜுன் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இதை சற்று எதிர்பார்க்காத விவேக் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிக்க ஆரம்பித்தான். சார், ஏன் சார் உங்களுக்கு ஏன் அர்ஜுன் மேலே உங்களுக்கு இவ்வளோ கடுப்பு? அவன் பைக் பிரேக்கை கட் பண்ண முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அவன் குடும்பத்துக்கு நீங்களா சார் பதில் சொல்லுவீங்க? பாவம் சார், அப்பா இல்லாத பையன், இப்போதான் ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறோம், தன் தங்கச்சியை நல்லா படிக்க வைக்க போகிறோன்னு அவ்வளோ கனவோடு இருக்கா சார். தயவு செஞ்சு அதை கலைச்சிடாதீங்க. அவனுக்கு அவனோட குடும்பம் தான் எல்லாமே. அவனோட அம்மா எவ்வளோ வேதனைப்படுவாங்க அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா. இதெல்லாம் ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டீங்க? இது ஃபர்ஸ்ட் டைம், அதனால நான் உங்களை அப்படியே விட்டுறேன். மறுபடியும் நீங்கள் இது இப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் அர்ஜுன் கிட்டேயும் டைரெக்டாக யுவராஜ் சார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அவன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கேபினுக்கு போனான். அவன் அர்ஜுனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே எதுவுமே சொல்லாமல் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க. மறுபடியும் யுவராஜ் கல்பனாவை தேடிக்கிட்டே இருந்தான். கண்டிப்பாக கல்பனா கோயிலுக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் இருக்க எல்லா கோயிலுக்கும் ஏறி இறங்குனாங்க. ஆனால் அங்கே எங்கேயுமே கல்பனா இல்லை. அதுக்கப்புறமா park, beach, railway station, bus ஸ்டாப்னு எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே எங்கேயுமே கல்பனா இல்லை. அப்போதான் யுவராஜுக்கு சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் போய் தேடலாம் கடைசியாக அப்படின்னு தோணுச்சு. உடனடியாக அங்கேயும் போய் தேடி பார்த்தா ஆனால் கல்பனா அங்கேயும் இல்லை. இது யுவராஜுக்கு ரொம்ப குழப்பமாக இருந்தது. மேபி அவங்க வேற எங்கேயாவது போயிருப்பாங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, அண்ணா எனக்கு அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு நல்ல நல ஆரம்பிச்சிட்டான். அவனை எப்படி சமாதானப்படுத்தலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு லேடி திடீர்னு ஓடி வந்து, நலன் இங்கே என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. இதை பார்த்து யுவராஜ் ஷாக் ஆகி நின்னான். அந்த லேடி வேறு யாருமே இல்லை, கல்பனா தான். மறுபுறம் ஈவினிங் ஆஃபீஸ் கேன்டீனில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஆதி, மச்சான் நீ நம்ம ஆஃபீஸோட டிஎல் ஆகிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒன்று நாங்கள் டிஎலை ஏற்றுக்கணும் அப்படின்னா எனக்கு சில ரூல்ஸ் இருக்குது, அதுக்கு நீ ஒத்துக்கிட்டாதான் நான் உன்னை டிஎலை ஏற்றுப்பேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே சரி சொல்லு அப்படின்னு சொன்னான். ஓகே, விஜய் ஸ்டார்ட் பண்ணான். ரூல் நம்பர் ஒன், நீ டீயெல்லாம் இருக்கிறதுனால சாரு மோரு அப்படின்னால நாங்கள் கூப்பிட மாட்டோம். எப்போ போல் ஆஜூன், மச்சான், வாடா போடா, எருமை பூனை எல்லாமே கூப்பிடுவோம். ஆனால் நீ அதெல்லாம் கண்டுக்க கூடாது, ஓகேவா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே ஓகே அப்படின்னு சொன்னான். ரூல் நம்பர் டூ, நீ எப்பவும் போல் எங்ககிட்ட ஃப்ரீயாக தான் இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தலகணத்துலலாம் இருக்கக்கூடாது. நீ எப்போவுமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு எங்கள் கூட அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கணும், இது ஓகேவா அப்படின்னு ஆதி கேட்டான். அதுக்கு அர்ஜுன் ஓகே அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் என்ன மச்சான், சரக்குன்னு நினச்சிட்டு இருந்த ஆப்பி ஜூஸை அப்படியே பல்க்குன்னு அடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக குடிக்க ஆரம்பித்தாங்க. மறுபுறம் மாணிக்கம் மற்றும் அவங்க முதலாளி உடன் பார்வதி சேர்ந்து எல்லாரும் இனிப்பு பலகாரம் எடுத்துட்டு போய் அந்த கிராமம் முழுக்க கொடுத்துட்டு இருந்தாங்க. மாணிக்கம் அவரோட முதலாளி முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பார்த்து அவரோட மனசே நிறைஞ்சு போயிடுச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு முதலாளி ஹாப்பியாக இருக்காரு, எப்பவும் அவர் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா எல்லாரும் வீட்டுக்கு போக வெளியில் ஒரு பைக் நின்றுட்டு இருந்தது. அதை பார்த்த மாணிக்கம், ஐயா நம்ம வீட்டுக்கு யாரும் வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போய் பார்க்க அங்கே அர்ஜுன் உட்கார்ந்துருந்தான். அவனை பார்த்த உடனேயே அவங்க ரொம்பவே சந்தோஷமா, அடடா எங்கள் வீட்டுக்கு யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சிக்க, தாத்தா சித்தப்பா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டான். அடடடா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது, அதுவும் லக்ஷ்மிக்கு தெரியாமல் உன்னை நான் ஒரு வாட்டி தூக்கியிருக்கேன். ஐயோ இத்தனை வருஷம் கழிச்சு என் குழந்தைய பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னார் முதலில் முதலாளி ராமையா. அதுக்கப்புறமா பார்வதி, அம்மாடி பார்வதி, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கான்னு பாருமா அப்படின்னு சொல்லவும் பார்வதி வந்து பார்த்தாங்க. ஓ இவனா, இவனை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லவும், ஏம்மா பிள்ளை வெறுங்கையில் அனுப்பியிருக்க, ஏதாவது சாப்பிட கொடு அப்படின்னு சொல்லவும், என்ன கொடுத்தாலும் வேணாம் வேணான்னு சொல்கிறான், சாப்பிடவே மாட்றான், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. மறுபுறம் கல்பனானால நான் கட்டி அணைச்சிக்கிட்டு, டேய் அழாதடா, அம்மா வந்துட்டு அழாத அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்தினாங்க. இதை பார்த்து யுவராஜ், அம்மா எங்கம்மா போனீங்க, உங்களை நான் எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா, இவன் வேற அம்மாவை பார்க்கணுன்னு அழ ஆரம்பிச்சிட்டான், ஒரு நிமிஷம் நானே பயந்துட்டேன், எங்களை விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்களோ அப்படின்னு, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட கல்பனா அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு, டேய் என் உலகமே நீங்கள் மூணு பேர் தான்டா, உங்களை விட்டுட்டு நான் எங்கடா போவேன், மனசு ரொம்ப பாரமாக இருந்துச்சு, அதான் ரிலாக்ஸ் பண்ணலாமேன்னு பீச்சுக்கு வந்தேன், அப்படியே போகிற வழியில தானே இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, இங்கே இருக்க சில ஸ்வீட்ஸ் நலனுக்கும் ஆலியாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லை, அதான் வாங்கலாமேன்னு நான் இங்கே வந்தேன். அதில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கடா இப்படி பயப்பட்ட? இங்கே பாரு யுவராஜ், என் உயிரே போனாலும் உங்கள் மூணு பேரையும் கூட்டிகிட்டு தான் போவேனே தவிர இங்கே விட்டுட்டெல்லாம் நான் போக மாட்டேன். உங்களால் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. எப்போவுமே வீரமாக இருக்க யுவராஜ் முதல் தடவையாக அழ ஆரம்பித்தான். மறுபுறம் அர்ஜுன், தாத்தா பாட்டி நான் இனி அடிக்கடி இங்கே வரேன், அப்போ நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் கரெக்டாக சாப்பிட்றேன். எனக்கு ப்ரொமோஷன் டே இல்லை, அதான் ஆஃபீஸில் செம்ம சாப்பாடு, ஃப்ரெண்ட்ஸ் வேறு ரொம்ப கம்பல் பண்ணி நிறைய சாப்பிட வச்சாங்க. அதான் பாட்டி பசிக்கலை, ஸ்டொமக் ஃபுல்லாக இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பார்வதி சிரிச்சுக்கிட்டே ஏதோ சொல்ல வரும்போது அர்ஜுனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அது வேறு யாரும் இல்லை, லக்ஷ்மி தான். டேய் எங்கடா இருக்க, இவ்வளோ நேரம் ஆச்சு, வீட்டில் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லவும், மா நான் ஒரு பத்து நிமிஷத்தில் அங்கே இருப்பேம்மா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா ஃபோனை கட் பண்ணிவிட்டு, ம் எனக்கு அழைப்புதல் வந்துருச்சு, நான் கிளம்புற தாத்தா பாட்டி, நம்ம அப்புறமா க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும், சித்தப்பா உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னான். சரிப்பா அப்படின்னு சொல்லவும் தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு சித்தப்பாவோட காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பினான். அதே நேரம் வாசலையே பார்த்துட்டு இருந்த உங்கள் அம்மாவை பார்த்த நிலா, ஏம்மா உன் புள்ள என்ன சின்ன குழந்தைன்னு நினைக்கிறியா? ஏன் போனவனுக்கு வர தெரியாதா? இப்படி என்னம்மா என்னை பசியில் உட்கார வச்சிருக்கியே, இது உனக்கே நியாயமா? சாப்பாடு போடுமா எனக்கு அப்படின்னு கத்த ஆரம்பிச்சான். இதை கேட்ட லக்ஷ்மி, கொஞ்ச நேரம் கம்முனு இருடி, எல்லாம் அவனுக்காகவா நான் செஞ்சு வச்சிருக்கேன், உனக்கும் சேர்த்து தானே, வரட்டும் நம்ம எல்லாரும் ஒன்றா சாப்பிட்லாம், அது வரைக்கும் மூடிக்கிட்டு உட்காரு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட நிலா, என்னம்மா என்ன இப்படி சொல்கிற, வர வர நீ என்னை ரொம்ப தான் பட்டினி போட்டு கொடுமைப்படுத்துகிற, இரு இரு சைல்டு கேருக்கு ஃபோன் பண்ணி என்னை கொடுமைப்படுத்துறீங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். மறுபுறம் கௌரி ஷாப்பிங் கிளப் காம்ப்ளெக்ஸுக்கு போய் ஆர்ஜுனோட பர்த்டேக்காக பர்ச்சேஸ் பண்ணான். ஷர்ட் எடுக்கலாம் அப்படின்னு போய் அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, இதில் கலர் சரியில்லை, அதில் அதுதான் சரியில்லைன்னு சொல்லி ரொம்ப நேரம் கழித்து ஒரு ஷர்ட்டை சூஸ் பண்ணா. ரெண்டு ஷர்ட்டாகவே எடுத்து வச்சா. அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பில் கவுண்டருக்கு போக சொன்னான். சரி இனி டைம் இல்லை, ஏதாவது யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பேக் பண்ணிட்டு வாட்ச் செக்ஷனுக்கு போனான். அங்கே வாட்ச் நிறைய வச்சுருந்தாங்க. அந்த ஃப்ளோரை பார்க்கவே செம சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லி ஒரு வாட்ச் வாங்கிக்கிட்டான். அதுக்கப்புறமா லவ்வரை ப்ரெசன்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டா. கடைசியில் பில்லை பார்த்த அவளுக்கு கண்ணு முழியெல்லாம் பிதுங்கியே போச்சு. பில்லு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பக்கம் வந்துச்சு. இதை பார்த்த கௌரி, நான் விழுந்து விழுந்து காதலிக்கிறேன், காதலை ரீப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் இவன் சுருதி பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கான், இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு பில்லை பே பண்ணிவிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்தா கௌரி. அவள் ஸ்கூட்டியில் எல்லா திங்ஸையும் வச்சுட்டு கிளம்பு பார்க்கும்போது ஒரு நாலு ரவுடி பசங்க அவகிட்ட வம்பு எடுத்தாங்க. ஆனால் பாவம் கௌரியை பற்றி அவங்களுக்கு தெரியலை. ஹே பியூட்டி, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு ஷாப்பிங் பண்ண வந்தியா அப்படின்னு ஒரு ரவுடி கேட்டான். இதை கேட்ட கௌரி, எரும மாடு எரும மாடு, பின்ன ஷாப்பிங் சென்டருக்கு ஷாப்பிங் பண்ண வராமல் பல்லு குத்த வாடா வருவாங்க, அறிவு கெட்டவனுங்க, இது கூட தெரில, நீங்கெல்லாம் ரவுடிங்கன்னு வெளியில் சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொன்னான். கௌரி சொன்னதை கேட்ட ரவுடிகள் எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏமா உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் என் பேர் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு தாஜ்மஹால் கட்ட போறியா அப்படின்னு கௌரி சொல்ல, இல்லைம்மா அது நீ பார்க்க அழகா இருக்கியா, பச்சைக்கிளி மாதிரி இருக்க, அதான் உன் பேர் தெரிஞ்சுக்கலாமேன்னு, ஏன்னா அடுத்த வாட்டி உன்னை பேர் சொல்லி கூப்பிடலாம்ல அப்படின்னு சொன்னான். இதை கேட்டவ, ஓ என் பேர் தெரிஞ்சுக்கணும், என்ன சொன்ன பச்சைக்கிளி, இந்த பச்சைக்கிளி ஒரு ஏற்றி ஏற்றிச்சுட்டா தெரியும், ஆல்ரெடி நான் சம காண்டில் இருக்கேன், மரியாதையாக ஓடி போயிடுங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அருவாவை காமிச்சிட்டா. எல்லா ரவுடிகளும் ஷாக் ஆகி, டேய் இது பச்சை கிளி இல்லடா, ஏதோ ரவுடி பேபி மாதிரி இருக்கு, வா நம்ம அப்படியே ஓடி போயிடலாம், அடுத்த ஆள் அறுத்துருவா, ஓடு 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரவுடிகளும் அங்கேருந்து ஓட, அவள் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த பயம் இருக்கட்டு கௌரியா கொக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வீட்டுக்கு கிளம்பினான். மறுபுறம் ஆஜுன் வீட்டுக்கு ரொம்ப வேகமாக போயிட்டு இருந்தான். அப்போது ஒரு இடத்துல ஐஸ்கிரீம் ஸ்டால் இருக்கிறத பார்த்தான். உடனடியாக தங்கச்சி ஞாபகம் வர பைக்கை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு ரோட் கிராஸ் பண்ணி மெதுவாக நின்று ஐஸ்கிரீமை வாங்க போனான். அவனை கை பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் அதை கண்டுக்காமல் ரோடை மெதுவாக கிராஸ் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு மறுபடியும் பைக்கை ஓட்ட முயற்சி பண்ணான். அவனால் பைக் ஓட்டவே முடியலை. உடனடியாக அவன் பைக்கில் இருந்த மொபைல்ஸை எடுத்து போட்டுக்கிட்டான். அப்புறமா ஒரு கையில் பைக்கை ஓட்ட ஆரம்பித்தான். ரொம்ப மெதுவாக தான் அவன் போனான். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு வந்து சேர்ந்தான். பைக் சத்தம் கேட்ட உடனே நிலா பயங்கர சந்தோஷமா, எம்மா உன் மகன் வந்துட்டான், என் அண்ணன் வந்துட்டான், பண்டிகையை கொண்டாடுங்களே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி பாகுபலியா அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. ஆஜுன் வீட்டுக்கு வந்த உடனேயே லக்ஷ்மிக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்டா ரொம்ப டல்லாக இருக்க, டயர்டாக இருக்க, சரி வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி அவனை ஒரு சோஃபாவில் உட்கார வச்சாங்க. அவன் அப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டே அவன் கையில் இருந்த ஐஸ்கிரீமை நிலாவுக்கு கொடுக்க அவன் ரொம்ப சந்தோஷமாக அதை சாப்பிட ஆரம்பித்தான். இன்னைக்கு போட்ட ஆட்டத்துக்கு நான் ரொம்ப டயர்டாயிட்டேம்மா, ப்ரொமோஷன் டேயில் அதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி, ஓ அப்படியா அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஆஜுன் ஃப்ரெஷ்ஷாகிட்டு வாடா, சுட சுட சாப்பாடு தயாராக இருக்குது, சாப்பாடு சாப்பிட்லாம், அதுக்கப்புறமா போய் தூங்கு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அர்ஜுன், இல்லைம்மா ஆஃபீஸ்லேயே நான் நிறைய சாப்பிட்டேன், எனக்கு பசிக்கவே இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணி நிறைய சாப்பாடு ஊட்டி விட்டாங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நிலா, அட பாவி அண்ணா, நீ வருவ வருவேடி இவ்வளோ நேரம் என்னை பட்டினி போட்டா, நீ இப்போ சாப்பிட்லன்னா எனக்கு சாப்பாடு போட மாட்டா, இன்னைக்கு நான் பட்னியாக தான் இருக்கணும் அப்படின்னு புலம்ப ஆரம்பித்தா. இதை கேட்ட லக்ஷ்மியும் ஆஜுனும் சிரித்தாங்க. உறவு மலரும்.